வணக்கம் ஜோதிட நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சுக்கிரனை பற்றியது. ஜனன ஜாதகத்துல சுக்கிரன் பலம் பலமிழந்தாலும், சுக்கிரன் அஸ்தங்கம் அடைஞ்சாலும், சுக்கிரன் நீச்சத்தன்மை பெற்றாலும், சுக்கிரன் பாதகாதிபதி ஸ்தானத்துல இருந்தாலும், பாதக ஸ்தானத்தில் இருந்து திசை நடத்தினாலும், சுக்கிரன் திசா இருபது வருடம் திசை நடத்தி கொண்டிருந்தாலும், பொதுவாக நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா சுக்கிர திசை கோடிக்கணக்காக கொட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த சுக்கிர திசை விளையாட்டுத்தனமா ஆரம்பத்துல ஜாலியா போய் தன்னோட ஆடம்பர வாழ்க்கைக்காக கடன் வாங்கி நிறைய செலவு பண்ணி விரயம் பண்ணி கடைசியில ஒண்ணுமில்லாம ஆயிடும். இந்த சுக்கிர திசை நடக்கக்கூடியவங்க நிறைய பாதிப்புக்குள்ளானவங்களை கண்கூட நம்ம பார்த்துருக்கோம். தொழிலில் ஏற்ற இறக்கத்தை கொடுத்துரும், வெளி உலக நாட்டத்தை தந்துடும் இந்த சுக்கிரன். பொதுவாக சுக்கிரன் ஒரு அற்புதமான வாழ்வியல் கிரகம். சுக்கிரன் ஆடம்பரத்தையும் கவர்ச்சி, வசீகரம், சுக சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம், காமம், காதல் உணர்வு, ஆடம்பரம், லக்ஸூரியஸ் லைஃபை சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஆணுக்கு மனைவியை குறிக்கும். அப்போ இந்த சுக்கிரனோட திசை கெட்டு திசை நடந்துச்சுன்னா நிறைய பலவீனத்தை ஜாதகர் சந்திப்பார். பொதுவாக பெரிய அளவுல விரயத்தை தந்துடும், நஷ்டத்தை ஏற்படுத்திடும். தன்னுடைய சுக வாழ்க்கைக்காக பெரிய அளவு கடன்ல மாட்டுறவங்களையெல்லாம் நிறைய பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் இது எல்லாருமே பண்ணக்கூடிய அளவுலையும் இருக்கும். இந்துக்கள் வந்து ஸ்ரீரங்கத்துல வழிபாடு பண்றது, மகாலட்சுமியை வழிபாடு பண்றது, சரிங்களா? சின்ன கன்னி பெண்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்வது. அதே மாதிரி இந்த புளிப்பு சுவை கலந்து இனிப்பு இருக்கும் தெரியுங்களா? நார்த் இந்தியன் பீப்புள்ஸ் வந்து ஜாங்கிரி சாப்பிடுவாங்கல்ல, அது சிறந்த பரிகாரம். அது வாங்கி நிறைய பேத்துக்கு தரலாம். அதே மாதிரி இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது மல்லிப்பூ கனி கையில வச்சுக்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் மல்லிப்பூவை. சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு நீல நே கலர்ல இருக்கக்கூடிய பூ, அதாவது நீல சங்குப்பூன்னு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீல கலர்ல எந்த பூ இருந்தாலும் ஒரு நாற்பத்தி மூணு நாளைக்கு தினசரி சாக்கடை நீர்ல போட்டுடணும். இது ஒரு சிறந்த பரிகாரம் சுக்கிரனுக்கு, சரிங்களா? அதே மாதிரி கோயிலுக்கு நெய் கொடுக்கலாம், நெய் தானம் கொடுக்கலாம், தயிர் கொடுக்கலாம். தயிர் வந்து அபிஷேகத்துக்கு தரலாம் சிவாலயங்கள்ல. அப்போ இந்த நீல கலர் பூவும் நெய்யும் தயிரும் இதெல்லாம் சிறந்த பரிகாரமா இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரனுக்கு வஸ்திரத்தை சொல்லலாம். அப்போ வஸ்திர தானம், இறைவனுக்கு வஸ்திரத்தை தானம் பண்ணுறது, வஸ்திரத்தை அணி அணிவிச்சு வழிபாடு பண்ணுறது, இதெல்லாமே சுக்கிரனுக்கு உண்டான பரிகாரம். அப்போ நம்ம குளிக்கும் போது சில வாசனை திரவியங்களை அதில் சேர்த்தி குளிக்கிறது சுக்கிரனுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்குங்க. அதே மாதிரி சுக்கிர திசை நடக்கக்கூடியவங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் நடக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமிக்கும் உங்கள் இந்த டைமண்ட் கல்கண்டு வச்சு வழிபாடு பண்ணலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஒரு இளநீ வாங்கி வெண்பட்டு சாத்தி நெய் தீபம் போட்டு இளநீல அந்த சுக்கிர பகவானுக்கு படைச்சு அர்ச்சனை பண்ணீங்கன்னா சுக்கிரனுடைய கெடுபலங்கள்லேருந்து வெகு விரைவில் வெளியில வந்துடலாம். அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரனுக்கு சொல்லப்பட்ட பொருட்களை நீங்கள் அதிகம் உபயோகப்படுத்தும் போதும் சுக்கிரனோட கெடுபலங்கள்ல இருந்து வெளியில வர முடியும். இந்த நாற்பத்தி மூணு நாள் தொடர்ந்து நீல நிற கலர் பூவை சாக்கடையில போடுறது ஒரு அற்புதமான சிறந்த பரிகாரம். அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு நூ நூறு கிராம் பாட்டில் நெய் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தானம் பண்ணிடுங்க. சரிங்களா? இது சுக்கிர திசையை நல்ல நிலையில் அனுபவித்து செழிப்போட வாழ வாழ்த்துகிறேன்.